வணக்கம் மக்களே, welcome to Vedha home and land. நீங்கள் OMR on ரோட்டில் ஒரு 15 லட்ச ரூபா பட்ஜெட்டில் சிங்கிள் பிளாட் தேடிட்டு இருக்கீங்கன்னா இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க இந்த லேஅவுட் உங்களுக்கு பர்ஃபெக்டான சாய்ஸாக இருக்கும். மினிமமாக 15 லட்சம் பட்ஜெட்லேருந்து இந்த லேஅவுட்குள்ளே உங்களுக்கு பிளாட்ஸ் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த லேஅவுட் உங்களுக்கு ஒரு 75 ஏக்கர்ஸ் பெரிய டவுன்ஷிப்குள்ளே தான் அமைய போகுது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த லேஅவுட் 8.96 ஏக்கர் சைஸில் நல்லா பிரம்மாண்டமாக ரெடி பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் பார்க்குற திசை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் இவங்க ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. மழைநீர் வடிகால்லாம் போட்டு வச்சிருக்காங்க. நல்ல நல்ல பிளாக் டாப் ரோட்ஸ் வந்து வைடரான பிளாக் டாப் ரோட்ஸ் கொடுத்து வச்சிருக்காங்க. ஸ்ட்ரீட் லைட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சோலார் சிஸ்டத்தில் இயங்குற மாதிரி அதுவும் நியூ டெக்னாலஜியை யூஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் லைட்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டு பார்க் இருக்கு. நல்ல ஸ்பேஷியஸான பிளேஸ் இது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட், ரெசிடென்ஷியல் எல்லாத்துக்குமே பெர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம thiruporur முருகன் கோயிலிருந்து கரெக்டாக ஒரு 2 மினிட்ஸ் டிராவல் டிஸ்டன்ஸ்ல தண்டலம் அப்படிங்கிற லொகேஷன்ல ஆன் ரோட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா OMR on ரோட்லேயே இருக்கு. ஸோ OMR on ரோட்ல ப்ராப்பர்ட்டி தேடுறவங்களுக்கு இது ஒரு நல்ல சான்ஸாக இருக்கும். அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இது ஒரு பெர்ஃபெக்டான ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஃபியூச்சரில் ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது ஒரு 7 to 10 இயர்ஸ்க்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் அப்படியே 100% இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இங்கே உங்களுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட் 2999 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கோட் பண்ணியிருக்காங்க ஆஃபர் பிரைஸில். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் வந்து 3000 ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இந்த லேஅவுட்டை வாங்குறீங்கன்னா ஒரு 5 to 7 இயர்ஸ்லேயே இந்த லேஅவுட்டோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6000 ஒரு ஸ்கொயர் ஃபீட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து பிரகாசமாக இருக்குது. அந்த அளவுக்கு ஆன் ரோட்டில் இருக்கிற லேஅவுட்டோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுன்றது எல்லாருக்குமே தெரியும். அதையும் தாண்டி சுற்றி ஏகப்பட்ட schools and colleges and connectivity, moreover இது வந்து OMR on ரோட்டில் இருக்குது. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேஅவுட்டோட ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான். இப்போ இந்த லேஅவுட்குள்ள மொத்தம் எத்தனை பிளாட்ஸ் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். மொத்தமாக இந்த லேஅவுட்குள்ள 152 பிளாட் இருக்குது. இது வெறும் ஃபேஸ் 1 மட்டும்தான். மொத்தமாக 75 ஏக்கருக்கு இந்த இடத்துல லேஅவுட்ஸ் வந்து கண்டினியூஸாக phase 2, phase 3, phase 4, phase 5, phase 6 வரைக்கும் லான்ச் பண்ண போகிறாங்க. இந்த 8.96 ஏக்கர் சைஸில் இருக்க இந்த லேஅவுட்டில் ஒரு 2 ஏக்கர் கிட்ட கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிஸ்க்குனே கொடுத்துருக்காங்க. எதனாலனா 75 ஏக்கர்ஸ்க்கு இந்த இடத்துல ஒரு பெரிய டவுன்ஷிப் வரப்போகுது. அப்போ இந்த இடத்துல எத்தனை ஃபேமிலிஸ் வந்து வாழ போறாங்கன்னு பார்த்துக்கோங்க. அப்போ அத்தனை ஃபேமிலிஸும் வெளியில போய் எங்கேயும் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுனால லேஅவுட்குள்ளேயே 2 ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் ஸ்பேஸ் கொடுத்து வச்சிருக்காங்க. கமர்ஷியல் பிளாட்ஸ் எல்லாமே உங்களுக்கு 3500 ருபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் பண்றாங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் பிரைஸ் லான்ச்சிங் ஆஃபராக தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுலேயுமே உங்களுக்கு நெகோசியேஷன்ஸ் அவைலபிளாக இருக்கு. மொத்தமாக 27 கமர்ஷியல் பிளாட்ஸ் தான் இருந்துச்சு. அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் புக் ஆகிட்டு இப்போ வெறும் 10 கமர்ஷியல் பிளாட்ஸ் மட்டும் தான் அவைலபிளாக இருக்கு. கிட்டத்தட்ட 152 பிளாட்ஸ் வந்து ரெசிடென்ஷியல் பிளாட்ஸ் இருந்துச்சு. இப்போ அவைலபிளாக இருக்கிறது ஒரு 75 பிளாட்ஸ் கிட்ட மட்டும் தான் அவைலபிளாக இருக்கு. கார்னர் பிளாட்ஸ் ஒரு 20 பிளாட்ஸ் அவைலபிளாக இருக்கு. ஸோ இமீடியட்டாக உங்களோட புக்கிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை நீங்கள் சூஸ் பண்ணிக்க முடியும். இந்த ப்ராப்பர்ட்டி எப்படி டேரெக்டாக மீட் பண்ணலாம் அப்படின்னா ஓனரோட நம்பர் டீட்டெயில்ஸ் வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். டேரக்ட் ஓனர் தான். நீங்கள் ஓனர்கிட்ட டேரெக்டாக ஃபோன் பண்ணி பேசிட்டு உங்களுக்கு கேப் ஃபெசிலிட்டிஸ் வேணும்னாலும் அவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்கள் வீட்டுக்கே கார் வந்துடும். நீங்கள் ஃபேமிலியோட இந்த இடத்த வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் புக் பண்ணிக்கலாம். பிடிக்கல அப்படின்னா சாதாரணமாக அப்படியே கடந்து போயிடலாம். உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிஸ்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த லேஅவுட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கஸ்டமைஸ்டான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. எதனால் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது OMR on ரோட்டில் இருக்குது. ஆன் ரோட்டில் போகும்போதே உங்களுக்கு என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ள லே அவுட் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவென்யூ ட்ரீஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. உள்ள ரெண்டு பார்க் வச்சு கொடுத்துருக்காங்க. அதுவும் மியாவாக்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெத்தடில் இன்னொரு ஃபாரஸ்ட் மாதிரி ஒரு பார்க் கொடுத்துருக்காங்க. அது ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ட்ரீஸ்க்கு மேலே அந்த இடத்துல மரக்கன்றுகள் நட்டு வச்சிருக்காங்க. ஃபியூச்சரில் இங்கே வசிக்கிறவங்களுக்கு தூய்மையான காற்று வேணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துக்காக பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் உங்களுக்கு கிட்ஸு ப்ளே ஏரியா இருக்குது. அதையும் தாண்டி மழைநீர் வடிகால்லாம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட அம்யூனிட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த லேஅவுட்குள்ளே அடக்கி வச்சிருக்கிறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட், ரெசிடென்ஷியல் நீங்கள் எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டான ஒரு சாய்ஸாக இருக்கும். ப்ரைஸ் பட்ஜெட்டுக்கு இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோட லேஅவுட் வேறு எங்கேயுமே கிடைக்காது. ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான பிளாட்டு. நான் இவ்வளோ ரெக்கமெண்ட் பண்ணி சொல்கிறேன்னா இது சிஎம்டிஏ அண்ட் ரேரா அப்ரூவ்டு இருக்குது. டாக்குமெண்ட் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. நீங்கள் நம்பி தாராளமாக வாங்கலாம். 80 to 90% வரைக்கும் பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது இந்த சரௌண்டிங்கில் ப்ராப்பர்ட்டி தர்றாங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்ம சேனல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக ப்ராப்பர்ட்டிஸ் சென்னை சரௌண்டிங்ஸில் எங்கெங்கெல்லாம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக பர்ஃபெக்டான ப்ராப்பர்ட்டி இருக்கோ ரெகுலர் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சூப்பராக இன்னொரு ப்ராப்பர்ட்டி வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். டாடா, பாய்.